ஒன் பண்ணுறப்போ ரிலீஸ் ஆனப்போ எனக்கு நிறைய நிறைய காமெண்ட்ஸ் வந்தது. நிறைய பேர் வந்து என்னை பர்சனலாக மீட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, சார் ஒருத்தர் சொன்னார், சார் நான் எங்கள் வீடு ஆக்சுவலாக அவுட் ஆஃப் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஏரியா தான் இருக்குது. நான் டெய்லி தண்ணி போடுவேன் சார். நான் எல்லாம் முடிச்சு நான் வீட்டுக்கு போகிறதே நைட்டு 10 மணி தான். ஆனால் உங்கள் வீடு உங்கள் படம் பார்த்த பிறகு எனக்கு பயம் வந்துச்சு சார். என் ஃபேமிலி எங்கே இந்த மாதிரி ஆயிடுவேன் சார். அதனால் இப்போ நான் குவார்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிடுறேன் சார். 6:30க்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிடுறேன் சார், எங்கேயும் வெளியே வரதில்ல சார் அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் வீட்டுக்கு எல்லாம் கிரில் போட வச்சாங்க. நிறைய பேர் கேர் எடுத்தாங்க. ஸோ அந்த கேரு, அந்த அவேர்னஸ்ஸு இங்கேயும் வரட்டு அப்படிங்கிறது ஒரு இன்டென்ஷன்.
டைகர் வெங்கட் அவர்கள் தற்பொழுது உரையாற்றுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். பேசிக்கலி கோயம்புத்தூர் தான் அப்பா அம்மா எல்லாம். நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் பெங்களூரு, படித்ததெல்லாம் பெங்களூரு. அதனால் எனக்கு சுத்தமாக அந்த மாதிரி தமிழ், பியூர் தமிழ் என்னால் பேச தெரியாது. ரெகுலராக வீட்டில் என்ன பேசுகிறோமோ அந்த மாதிரி தமிழ் தான் நான் பேசுவேன். தயவுசெய்து ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் எல்லோரும் மன்னிச்சுக்கணும். இப்போது ஒரு கிரீடம், கிரீடம் க்ரௌன், அது தங்கத்தில் தான் செய்கிறது. ஆனால் அதுக்கு வெறும் தங்கத்தில் செஞ்சால் அதுக்கு அவ்வளோ வேல்யூ இல்லை. அதுக்கு ஒரு டைமண்ட் வேணும். அது எத்தனை டைமண்ட் இருக்குது, எவ்வளோ வேல்யூபிள் டைமண்ட் இருக்குது, அதை வச்சு தான் அந்த கிரீடத்துக்கு வேல்யூ. அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் ஒரு கிரீடம், வைரங்கள் இங்கே வந்திருக்கிற எல்லா கெஸ்ட்ஸு அதை வச்சு தான் இருக்குது. சோனியா மேடமுக்கும் Vanitha Vijaykumar மேடமுக்கும் வந்திருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நம்ம டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். உங்களோட ஹெல்ப்பு, ஆசீர்வாதம் எங்கள் மேலே எப்போ இதே மாதிரி இருக்கணும்னு வேண்டிட்டு முன்னாடி பேசுகிறேன். அதே மாதிரி சூரியன், பூமி, சூரியன் ஒரு பக்கம் இருக்குது, பூமி ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணுறது சன்ரைஸ். அந்த சன்ரைஸ் தான் நீங்கள். உங்களால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், ஏது பண்ணியிருக்கிறோங்கிறது அந்த பூமிங்கிற ஒரு ஆடியன்ஸுக்கு தெரியணும்னா, அங்கே ஒரு வெள்ளாமை ஒரு இது வரணும்னா அது உங்களால தான். ஸோ உங்களுக்கு எல்லா மனப்பூர்வமாக சுவாகத்தம், நன்றி. அதே மாதிரி நண்பர்கள், வெல்விஷர்ஸ், எத்தனையோ வேலை இருந்தாலும் நம்ம ஒரு இது அன்புக்காக பாசத்துக்காக எல்லாம் வந்து சேர்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கும் நன்றி, வரவேற்புகள். அப்போ நம்ம பிஆர்ஓ சார் வெங்கட் சார், இதுக்கு நம்ம இவ்வளோ ஈஸியாக ஒரு ப்ரோக்ராம் எனக்கிட்ட நம்மளது டைரக்டரும் நானே, ப்ரொடியூசரும் நானே, அங்கே ஒர்க் முடியல, ரிலீஸ் டேட் கிட்ட கிட்ட வந்துச்சு, அங்கே டென்ஷன் ஓடிட்டு இருந்தாலும் எந்த டென்ஷன் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது நம்ம கேப்டன் சாரு வெங்கட் சாரு, அவருக்கு நன்றி, வரவேற்புகள்.
ஸோ இப்போது நம்ம டீட்டெயிலாக பேச போனால், நான் ஒரு டைரக்டர் படத்துக்கு, என் ஃப்ரெண்டு என் உயிர் நண்பர் கேடி நாய்க்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ப்ரொடியூசர் நான் தான். ஒரு இந்த தண்டுபாளையம் 1 தெலுங்கு, அதுக்கு நான் தான் ப்ரொடியூசரு. தண்டுபாளையம் 2 கன்னடா அண்ட் தெலுங்கு நான் தான் ப்ரொடியூசரு, அது சுத்தமாக நான் தான் ப்ரொடியூசரு. தண்டுபாளையம் 4 அதுக்கு நான் தான் ப்ரொடியூசரு. அதுக்கு story, screenplay, direction, sorry story, screenplay, dialogue எல்லாமே இருந்து தான், லிரிக் எல்லாமே. இப்போது இந்த தண்டுபாளையம் தமிழில் பண்ணுற நெசிட்டி என்ன இருந்தது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு இது. ஆமாம், அங்கே எடுத்தீங்க, அங்கே படம் ஹிட் ஆச்சு, அதனால எல்லாம் பிளாக் பஸ்டர். தமிழ் கன்னடாலையும் பிளாக் பஸ்டர், தெலுங்குலையும் பிளாக் பஸ்டர். தெலுங்குல எந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் அப்படின்னா, இப்போ நீங்கள் யாரும் திட்டுவீங்கல்ல, ஏடா திருட்டு நாயே அப்படின்னு திட்டுவீங்கல்ல, இப்போ அங்கெல்லாம் மறந்துட்டாங்க, தொங்கனா கொடுக்கறதே மறந்துட்டாங்க. ஏன்றா தண்டுபாளையம் கேங்கலாக ஒன்னாவும் அப்படிங்கிறாங்க. ஒரு அரசியல்வாதி எடுத்துங்க, தண்டுபாளையம் கேங்கா மீரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு காமன் மேன் எடுத்துக்கங்க, ஏன்னா எங்களை தண்டுபாளையம் கேங்கா எட்டில் பிஹேவ் చేస్తాను அப்படின்னு அந்த அளவுக்கு அங்கே பதிஞ்சு போச்சு. ஸோ நான் தண்டுபாளையம் 1 பண்ணுறப்போ ரிலீஸ் ஆனப்போ எனக்கு நிறைய நிறைய காமெண்ட்ஸ் வந்தது. நிறைய பேர் வந்து என்னை பர்சனலாக மீட் பண்ணாங்க, நிறைய பேர் வந்து அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, சார் ஒருத்தர் சொன்னார், சார் நான் எங்கள் வீடு ஆக்சுவலாக அவுட் ஆஃப் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஏரியா தான் இருக்குது, நான் டெய்லி தண்ணி போடுவேன் சார், நான் எல்லாம் முடிச்சு நான் வீட்டுக்கு போகிறதே நைட் 10 மணிக்கு தான். ஆனால் உங்கள் வீடு உங்கள் படம் பார்த்த பிறகு எனக்கு பயம் வந்துச்சு சார், என் ஃபேமிலி எங்கே இந்த மாதிரி ஆயிடுவேன் சார், அதனால் இப்போ நான் குவார்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிடுறேன் சார், 6:30க்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிடுறேன் சார், எங்கேயும் வெளியே வரதில்ல சார் அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் வீட்டுக்கு எல்லாம் கிரில் போட வச்சாங்க, நிறைய பேர் கேர் எடுத்தாங்க. ஸோ அந்த கேரு, அந்த அவேர்னஸ்ஸு இங்கேயும் வரட்டு அப்படிங்கிறது ஒரு இன்டென்ஷன். ரெண்டாவது, நம்ம காவல்துறை, இங்கே நம்ம எஸ்பி சார் வந்திருக்கிறாரு, நம்ம ரத்னகுமார் சார் இருக்கிறாரு, உங்களுக்கெல்லாம் தெரியும். நாம கண்ணில் பார்க்கறது காவல்துறை ஒன்று, நம்ம கண்ணுக்கு தெரியுது. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதே அண்டர் கரண்ட்ல அவங்க நிறைய வேலை செய்கிறாங்க இந்த சமாஜ, இந்த சொசைட்டியை காப்பாத்துறதுக்காக. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது, ஆனால் நம்ம கண்ணுக்கே அது தெரியாது, அவங்க சொல்லிக்க மாட்டாங்க. அது உள்ளதான் நடக்கும். நம்மளுக்கு என்ன வந்தாங்க, ஏதோ ஒரு கிரைம் பிடிச்சாங்க, ஏதோ ஒரு கொலை பிடிச்சாங்க, இவ்வளவுதான். ஆனால் அண்டர் கரண்ட்ல இந்த சொசைட்டி காப்பாத்துறதுக்காக அந்த போலீஸுங்கிற ஒரு சிஸ்டம் எவ்வளோ டீப்பாக வேலை செய்யுது, எவ்வளோ டெடிக்கேஷனாக வேலை செய்யுது, அதுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஷன் செய்யுது அப்படிங்கிறது அவங்க சொன்னாதான் எனக்குன்னு தெரிஞ்சுது. சார் நான் தண்டுபாளையம் 2 பண்ண படம் பண்ணப்போ அது ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. அதில் வந்து நம்ம டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, நல்லவங்களை காமிச்சிட்டாரு கேங்க. ஸோ அதனால சில பேர் அப்செட் ஆயிட்டாங்க, என்னங்க திடீர்னு போய் அவங்கள இந்த மாதிரி குடும்பம் நல்லவங்களை காமிச்சிட்டிங்களே அப்படின்ட்டு. அப்புறம் நான் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் ரொம்ப ரொம்ப டீப்பாக போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது, இந்த ரூட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இல்லை, ரொம்ப டீப்பில் இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை ஏன் நம்ம ஸ்க்ரீனில் எட்டு வரக்கூடாது? ஒன்று சார், ஒன்று படம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காதல் சப்ஜெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இன்னொன்று க்ரைம் சப்ஜெக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக் இன்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் பேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு உண்மையாக சொல்கிறேன், கட்ஸ் வேணும்.
ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் ஆசை தான், எல்லாம் நானும் டைரக்ஷன் பண்ணிடுவேன் தான். ஸ்கிரிப்ட் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கல்ல, அப்போ தான் உங்களுக்கு கொஸ்டின் ரைஸ் ஆகும். இந்த மாதிரி ரைஸ் எடுத்தா, இந்த மாதிரி எடுத்தா நம்ம வீட்டு விட்டே வெளியே துரத்திடுவாங்களா இந்த படத்தை, இந்த மாதிரி எடுத்தா சொசைட்டியில் நம்ம என்ன சொல்லுவாங்க, நண்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம அசிங்கப்பட்டுக்குவாங்க. இந்த மாதிரி திங்க் பண்ணுவான் ஒரு மனுஷன். இல்லை இல்லை நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லா தான் படம் எடுப்பேன், அந்த ஸ்கிரிப்டை மட்டும் சொல்ல வச்சுருவான். இல்லைன்னா சும்மா மேலே மேலே படம் எடுத்துட்டு அந்த படம் ஃப்ளாப் ஆக்கிடுவான். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, அந்த படத்துக்கு என்ன வேணும் அந்த எக்ஸிக்யூட் பண்ணணும், அவ்வளோ. இல்லை அந்த சப்ஜெக்ட் டச் பண்ணக்கூடாது. நான் டச் பண்ணேன், எனக்கு நிறைய காமெண்ட்ஸ் வந்தது, என்னங்க அவ்வளோ மோசமாக எடுத்திருக்கீங்க, என்னங்க அவ்வளோ இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நிறைய நேரம் வந்தது. But I don't care. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் தொட்டால் அதை டச் பண்ணி ஆகணும், அதை டச் பண்ணாதான் உண்மையை சொல்ல முடியும். ஸோ அதுதான் இந்த படத்தில் டச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ட்ரைலர் தெரியும், சென்சார் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுக்கு மறுபடி அது எவ்வளோ மோசமான கேங்கு, எவ்வளோ கொடூரமான கேங்கு அப்படிங்கிறது காமிக்கணும். நான் சொன்னேன் சொசைட்டியில் இந்த மாதிரி எல்லாம் டோர் வச்சாங்க, கேட் வச்சாங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யாரான ஒருத்தர் சொல்லுங்க, பாருங்க இந்த ரோட்டில் போகாதீங்க, ஒரு நாய் இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க, அந்த நாயை கடிக்குங்க அப்படின்னு. ரொம்ப அசால்ட்டாக தான் போவான். ஏன்னா நாய் தானே, ஒரு கல் எடுத்து அடிச்சா ஓடிடும்ட்டு. ஆனால் அந்த நாய் ரொம்ப கொடூரமாக கடிக்கிறதோ இல்லை அவங்களை போட்டு ஏதோ வேற மாதிரி டார்ச்சர் கொடுக்குறதோ, ஒரு வீடியோ நீங்கள் காமிச்சிட்டு உங்க நாய் இருக்குன்னு சொல்லி பாருங்க, எவ்வளோ அலர்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வெறும் கதை சொன்ன மட்டும் பத்தாது, அவங்க எவ்வளோ கொடூரமாக இருக்கிறாங்க அப்படின்னு காமிச்சாதான் உண்மையிலே ஒரு அண்ணனுக்கோ தங்கச்சி மேலே, ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி மேலே, ஒரு அப்பனுக்கு அம்மா மேலே இந்த மாதிரி ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகும். அதுதான் இது வந்து ட்ரை. அப்புறம் இன்னொன்று, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் அது அண்டர் கரண்ட்ல எவ்வளோ ஒர்க் செய்யுது அப்படிங்கிறது நம்ம கிரைம் செல்வராஜ் சாருக்கு எல்லாம் தெரியும். அவர் ரொம்ப டீட்டெயிலாக போயிருக்கிறாரு, அவர் சொல்லுவார். ஸோ அது ஒன்று. ஸோ இது ஒன்று என்ன இது வந்து கண்டென்ட்டு. இந்த மாதிரி கண்டென்ட் வந்து யாரும் டச் பண்ணதில்லை. டச் பண்ணதில்லை மீன்ஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி டீப்பான கண்டென்ட் இது. நாங்கள் கர்நாடகா, எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. உண்மையை சொல்ல போனால் இந்த சப்ஜெக்டை டச் பண்ணுறதுக்கு போனால் கேஸ் உழுகுது. இப்போ நானும் கூட உங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக நிறைய இன்சிடென்ட் சொல்லணும்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் சொன்னா ஏன்னா நான் 2 டைம் போஸ்டர்ஸ் போட்டேன். ஃபர்ஸ்ட்டு ட்ரை படம் ஷூட்டிங் முடிஞ்ச ஒரு போஸ்டர் போட்டேன், இப்போ ஒரு எல்லா போஸ்டர் போட்டிருக்கிறேன். சொல்ல முடியாது, அந்த கேங் எங்கே யாராவது சுற்றிட்டு இருந்தாலும் சுற்றிட்டு இருப்பாங்க. அவன் என்ன பேசுறான் என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாளைக்கு யூடியூப்ல எல்லாம் நோண்டுவாங்க, எங்கேருந்து கேஸ் போடலாம், எப்படி கேஸ் போடலாம், எப்படி இந்த படத்தை நிற்க வைக்கலாம், எப்படி ஸ்டே எட்டு வரலாம். அதுக்கு ஒரு ட்ரூப்பே ஒர்க் பண்ணுது. அது மட்டும் இல்லை, அது இன்னொரு ட்ரூப் இருக்கு, நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு சேலஞ்சு கூட பண்ணுவாங்க, மிரட்டல். இந்த மிரட்டல் இருக்கிறது தான் சாப்டர் 2 வந்து நல்லவங்களா காமிச்சிட்டார். இந்த மாதிரி இது இது இந்த ரூட்ஸ் இன்னும் இருக்கு சார். ஸ்பெஷலாக அவர் சொல்ல போனால் கர்நாடகாவில் இது கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால இந்த ரூட்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது சவுத் இந்தியாவில், தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில் ஸ்டில் இருக்கு. ஆனால் அது வேற ரூட்டில் போயிட்டுருக்கு, வேற இதில் போயிட்டுருக்கு. அது நம்ம உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அவங்களும் எல்லாம் அப்பப்போ எல்லாம் என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கெங்க எல்லாம் எப்படி கட் பண்ணணும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஸோ அதனால இதை வச்சு கண்டென்ட் எடுத்து பண்ணிடுறோம். ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு, புது கண்டென்ட்டு, புது ஸ்க்ரீன் ப்ளே. இது சாப்டர் 1 தான். இது வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கும், ஆடியன்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக. சாப்டர் 2 வந்து அவுட் ஆஃப் அவுட்டு ரியலிஸ்டிக்காக இருக்கும். எல்லோரும் ட்ரெய்லரை பார்த்துருக்கிறீங்க. ஒரு நல்லதாக ஒரு விஷ் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள். Thank you.